கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். உங்களை வாழ்த்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். இந்த நாளிலே ஆபகூக் 3வது அதிகாரம் 19வது வசனம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று தீர்க்கதரிசி விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடுகிறார். இந்த வார்த்தையை அவர் சொல்லும்போது அதற்கு மேலான வசனங்களை எல்லாம் பார்க்கும்போது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியெல்லாம் பல நற்று போனாலும், இப்படி மந்தையில் ஆடுகளெல்லாம் இல்லாமல் போனாலும் என்று எதிர்மறையான, அதாவது வாழ்க்கையை கண்டு இப்படி எத்தனை விதமான இழப்புகள் எனக்கு வந்தாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் நான் சந்தோஷமாகவே இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம், இந்த வார்த்தையை அவர் எழுதும்போது பல விதத்தில் அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார், ஏமாற்றப்பட்டிருக்கிறார், பலவிதமான எதிர்மறையான சம்பவங்கள் இவருடைய வாழ்க்கையிலே வந்தது. ஆனாலும் அவர் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு விசுவாசமான வார்த்தைகளையே சொல்வார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆகவே அவர் சொன்னபடி அவருடைய வாழ்க்கையில அதற்கப்புறம் ஒரு உயர்வு வந்திருக்கும். அது எழுதப்படவில்லை என்றாலும் நிச்சயமாக அவர் மேன்மை அடைந்திருப்பார். ஆண்டவர் இவருடைய வார்த்தையின்படி உயர்வான இடங்களில் கொண்டு போய் அவரை நிறுத்தி தான் வச்சிருப்பார், அதில் சந்தேகமே இல்லை. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற நல்ல ஒரு ஆறுதலான வார்த்தை என்னன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கப்பட்டாலும் போராடினாலும் போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் நாம் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வச்சிருக்கோமே, அந்த நம்பிக்கை விசுவாசத்தை தளர விடாம இந்த சூழ்நிலையிலும் என் தேவன் என் தலையை உயர்த்துவார், என்னை உயர பறக்க வைப்பார், உன்னதமான அனுபவங்களை கர்த்தர் கொடுப்பார், மீண்டுமாக நான் கட்டி எழுப்பப்படுவேன், இது கர்த்தர் நாமத்தை முன்னிட்டு சொல்லுகிறேன் என்று விசுவாச வார்த்தையில் நாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அதன் மேலே கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவருக்கு பிரியமானதை நாம் செய்கிற போது, நாம் சொல்லுகிற போது அவர் எப்படி நம்மை மறக்க முடியும்? எப்படி நம்மை அவரால் கைவிட முடியும்? ஒரு நாளும் அவர் அப்படி செய்ய மாட்டார். ஆகவே இந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல நமக்கு என்னையா பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற சத்துரு வெக்கப்பட்டு போவான். நாம் நடக்கிற சம்பவங்களை பார்த்து ஆமாமா இவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய வியாதி, இவ்வளோ பெரிய போராட்டம் என்று சொல்லி போராட்டத்தை குறித்து வியாதி குறித்து அறிக்கையிட்டு இருந்தா நாம் அனுப்பின வியாதி நல்லா அவனுக்குள்ள வேலை செய்யுது, நான் அனுப்பினதான அந்த பிரச்சனை அவனுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்குது என்று சொல்லி நம்முடைய புலம்பலை பார்த்து பிசாசானவன் கைதட்டி சிரிப்பான். ஆகவே அவனுக்கு எந்த விதத்திலுமே நம்மிடத்துல இடம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே அவனுக்கு எந்த விதத்திலும் ஒட்டோ உறவோ நாம் கொடுக்க போவது இல்லை, கொடுக்க கூடாது. ஆகவே வார்த்தையின் மூலமாக கர்த்தரை மட்டுமே சந்தோஷப்படுத்தலாமே. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் அவர் என்னை காப்பாற்றுவார், உயர்த்துவார், நான் மேன்மை அடைவேன் என்று சொல்லி இந்த வாரத்தின் கடைசி நாளில் சொல்லுங்களேன். மெய்யாகவே மெய்யாகவே கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே உங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். ஆம், உயர் ஸ்தலங்களில் கர்த்தர் வைப்பார். தைரியமா சொல்லுங்க, இந்த இடத்துல கர்த்தர் எனக்கு பெலனாக இருப்பதால் நான் எதையும் சாதிப்பேன், எதையும் முறியடிப்பேன், எந்த சத்துருவின் திட்டங்களையும் நான் மேற்கொள்வேன் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் சிம்சோன் என்ற மனிதனுக்கு பெலன் அற்று போச்சு. அவன் ரகசியத்தை சொன்னது நிமித்தம் பெலன் அற்று போச்சு. ஆனாலும் கடைசியா ஒரே ஒரு வேண்டுதலை பண்ணுகிறான். அந்த வேண்டுதலின்படி சத்துருக்களை டோட்டலா முழுவதுமாக முறியடிக்கிறான் அவன் சாகும்போது. அருமையானவர்களே, எந்த விதத்திலும் கர்த்தரின் பெலன் என் மேல் இருக்கிறது என்று சொல்லுங்கள். நான் உயர எழும்புவேன் என்று சொல்லுங்கள். உங்கள் வார்த்தையின்படி நீங்கள் உயர எழும்புவீர்கள். 1000 பேர்த்துக்கு லட்சம் பேருக்கு நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்க வளர்ச்சியை எந்த சத்துருவாலும் வீழ்த்த முடியாது. நீங்கள் விசுவாச வார்த்தைகளை சொல்ல சொல்ல. ஆகவே நீங்கள் வெற்றியாளர், நீங்கள் எழும்புவீர்கள், கவலைப்படாதீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே நீர் பெலனாக இருக்கிறீரப்பா. நீர் எங்களுக்கு பெலனாக இருக்கும்போது சத்துரு எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பெலனை தந்து உம்மாலே நாங்கள் சேனைக்குள் பாய்வோம், வெற்றி அடைவோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.